வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரிக்கப் போகும் மின் கட்டணம், அமைச்சர் வெளியிட்டுள்ள அபாய அறிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை, செவ்வந்தியின் தாய் மற்றும் சகோதரர் அதிரடி கைது. யாழில் கோர விபத்தில் சிக்கி இளம் குடும்பஸ்தர் பலி. இன்று மழையா? பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பிள்ளைகளின் தாயை பலியெடுத்த குரங்கு, புதுக்குடியிருப்பில் துயரம். உஸ்வெட்டிக்கையாவ கடற்கரை துப்பாக்கிச் சூடு, 7 பேர் கைது. புதுக்குடியிருப்பு ஒட்டிசுட்டான் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் குடும்ப பெண் உயிரிழந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இன்று இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, புதுக்குடியிருப்பு பகுதியில் மரணச் சடங்கொன்றில் கலந்துவிட்டு வீடு திரும்பிய வேளை புதுக்குடியிருப்பு ஒட்டிசுட்டான் வீதியில் மோட்டார் சைக்கிளில் கணவர், மனைவி, 6 மாத குழந்தையுடன் பயணித்துள்ளனர். பயணித்துக் கொண்டிருந்த வேளை குரங்கொன்று குறுக்கே மோதியதில் தாய் தலையில் அடிபட்டதால் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் ஒட்டிசுட்டான் பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயான அகிலன் தனுசியா என்ற 35 வயதான இளம் குடும்ப பெண்ணே உயிரிழந்துள்ளார். மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வத்தளை உஸ்வெட்டிக்கையாவ கடற்கரை பகுதியில் கடந்த வியாழக்கிழமை நபரொருவரை கொலை செய்த சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய இருவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிப்ரவரி 20ஆம் தேதி இரவு உஸ்வெட்டிக்கையாவ மோர்கன் வத்த கடற்கரையில் 29 வயதுடைய இளைஞர் ஒருவர் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்று இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரும் கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியின் தாய் மற்றும் இளைய சகோதரர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த 19ஆம் தேதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். கொலை சம்பவம் தொடர்பான தகவல்களை மறைத்தமை மற்றும் குற்றத்திற்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம பகுதியைச் சேர்ந்த பின்புற தேவகே சமிது துவங் வீரசிங்க மற்றும் அதே முகவரியைச் சேர்ந்த சேசத்புர தேவகே சமந்தி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி இந்த குற்றச்செயல் தொடர்பில் இதுவரை 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதித்துறையைச் சேர்ந்த பல அதிகாரிகள் விசாரிக்கப்படுவார்கள் என அரசாங்கத்தின் பிரதம கொறடா நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு படைகள் மற்றும் காவல்துறையுடன் தொடர்புடைய சிலரை ஏற்கனவே கைது செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். காற்று வீசும் சந்தர்ப்பங்களில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். தற்போதைய வறண்ட வானிலை தொடர்ந்து நீடித்தால் மின் கட்டணங்களை உயர்த்த வேண்டியிருக்கும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி பொதுமக்களுக்கு அபாய அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சார கட்டணங்களை அண்மை நாட்களில் 20% குறைத்துள்ளோம். ஆனால் வறட்சி இப்படியே சென்றால் மின் கட்டணத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மின்சார சபைக்கு எவ்வித லாபமும் இல்லை. ஒவ்வொரு காலாண்டிலும் விலை மாறும் போது ஒரு மீதி வருகிறது. முந்தைய 6 மாதங்களின் மீதியை அடுத்த 6 மாதங்களுக்கு எடுத்துக் கொள்கின்றோம். அதன் மூலம்தான் ஒரு முன்னறிவிப்பு செய்யப்படுகிறது. அந்த முன்னறிவிப்பை சொல்லும் போது மீதமுள்ள தொகையை செலவு செய்த பின்னரே எடுக்கின்றோம். அதனால் ஆண்டு முடிவில் லாபம் எதுவும் மிகுதியாக இருப்பதில்லை. இந்த 6 மாதங்களில் இலங்கை மின்சார சபைக்கு 42 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுகிறது. இந்த வறட்சி அதிகரித்தால் அது மேலும் அதிகரிக்கும் என்றார். அதிகரிக்கப் போகும் மின் கட்டணம், அமைச்சர் வெளியிட்டுள்ள அபாய அறிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை, செவ்வந்தியின் தாய் மற்றும் சகோதரர் அதிரடி கைது. யாழில் கோர விபத்தில் சிக்கி இளம்ப குடும்பஸ்தர் பலி. இன்று மழையா? பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பிள்ளைகளின் தாயை பலியெடுத்த குரங்கு, புதுக்குடியிருப்பில் துயரம். உஸ்வெட்டிக்கையாவ கடற்கரை துப்பாக்கிச் சூடு, 7 பேர் கைது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.